ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் முக்கியமான தகவலை பற்றி பார்க்க போகிறோம். இதை பார்க்கக்கூடிய கண்டிப்பாக உங்களோட நேரம் பொன்னான நேரமாக தான் இருக்கும். சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை எல்லாரும் இன்றைய காலகட்டத்தில் கஷ்டப்படுறது கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி தான். பெரியவர்களை ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, அதற்கான எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஒரு தீர்வு கிடைக்கணும்னா எல்லாத்துக்கும் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அந்த ஒரு ஹாப்பியான நியூஸை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இதோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா முடவாட்டுக்கால். இந்த முடவாட்டுக்காலை நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா சைவ ஆட்டுக்கால்னு சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முடவாட்டுக்காலை எப்படி நம்ம சூப்பு செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த முடவாட்டுக்காலில் இருக்கிற கருப்பு தொல்லியாட்டு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அழகாக தோல் சீவிடணும். நல்லா தோல் சீவணும். வெள்ளையேன்னு ஊன் தெரிகிற அளவுக்கு அதில் இருக்கிற மேலே இருக்கிற ரோமங்கள் எல்லாமே நம்ம என்ன பண்ணணும்னா சீவி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பீஸ் நமக்கு கிடைக்கும். இப்போ சூப்புக்கு தேவையான பொருள்களான தேவையான அளவுக்கு வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, ஒரு தக்காளி போதும். இப்போ எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சீரகம், மிளகு, கொத்தமல்லி. இந்த மிளகு மட்டும் அவங்க அவங்க காரத்துக்கு ஏற்ப பயன்படுத்திக்கிங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா காரம் வேணும்னால் வரமிளகாயும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த முடவாட்டுக்கால் தோல் சீவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா காய் சீவுறதால நல்லா நைஸாக சீவ போகிறோம். இல்லைனாலும் கட் பண்ணி கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த காய் எல்லாமே நல்லா சீவுனதுக்கப்புறம் மிக்சி ஜார் எடுத்து என்ன பண்ணுறோம், இந்த சீவுனது சூப்புக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்கு இல்லைங்களா, வெங்காயம், தக்காளி, ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அரைக்க போகிறோம். அரைக்கிறப்ப உங்களுக்கு ஒரு விஷயம் என்னென்னா நல்ல மைய மைய பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ஏன்னா அதை நம்ம வடித்து தான் நம்ம குடிக்க போகிறோம். அதனால் நல்லா பேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. அரைக்கும் போது அப்பப்போ தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஏன்னா தண்ணி ஊற்றினா மட்டும்தான் நல்லா மாவு பதம் மாதிரி நல்லா அரைபடும். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு குக்கரில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிடலாம். அந்த தண்ணி லைட்டாக சூடு ஆன உடனே இப்போ அந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த சூப்புக்கு, அந்த சூப்பை என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஊற்றி நல்லா கலக்க போகிறோம். கலக்கும் போதே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சூப்பு பதமான தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி, ஓரளவுக்கு லிக்யூடாக தானே குடிப்போம், அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து வச்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம், மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ண போகிறோம். உப்பு வந்து கடைசியாக நம்ம இறக்குனதுக்கு அப்புறமா நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணால் போதும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா ஒரு சூப்பு பதத்துக்கு நல்லா கிளறி விட்டுட்டு குக்கரை என்ன பண்ணலாம் அப்படின்னா மூடி வச்சிடலாம். குறைஞ்சபட்சம் ஒரு 5 விசிலாவது நம்ம வந்து விடணும். 5 விசில் வந்து பார்த்திங்கன்னா விட்டதுக்கு இப்போ பார்த்திங்கன்னா குக்கர் வந்து மூடியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்த முடவாட்டுக்காலை பற்றி சொல்லணும் அப்படின்னா முடவாட்டுக்கால் வந்து யாருனாலையும் விளைவிக்கவே முடியாது. அதை தன்னைத்தானே விளைவிக்கக்கூடியது. எல்லா இடங்களிலும் அது கிடைக்காது. மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர்களை மட்டும்தான் அது வந்து தன்னைத்தானே ஒரு பாறைக்கடியை ஏதாவது ஒரு பெரிய மரத்துக்கடியை தன்னை வந்து வளர்த்தி கொள்ளுன்னு சொல்லுவாங்க.
இது நம்ம வந்து கிடைக்கக்கூடிய நேரங்களில் இதை வாங்கி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வாங்கி வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, மண் இருக்கு இல்லைங்களா, மண்ணில் வந்து புதைச்சி வச்சுக்கலாம். அது வளரலாம் வளராது, ஈரப்பசை போகாமல் அந்த கிழங்கோட தன்மை வந்து அப்படியே இருக்கும். இந்த முடவாட்டுக்காலை வந்து கிடைக்கும் போது கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்காடுலேயும் கொடைக்கானல்லையும் கிடைக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இது நிறைய சித்த மருத்துவ கடைகளிலையும் வந்து விற்கப்படுது. இப்போ வாங்க, 5 விசில் வந்துடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சூப்பை வந்து வடிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா விசில் அடங்கிடுச்சு. விசில் அடங்கினதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், இரும்பு வடி எடுத்து சூப்பை வந்து ஃபில்ட்ரு பண்ணுறோம். ஃபில்ட்ரு பண்ணும்போது நிறைய சக்கை வரும், பார்த்து சூடாக இருக்கும், இல்லை பதனமாக வடிங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணுறோன்னா ஃபில்ட்ரு பண்ணிகிட்டே இருக்கோம். ஓகே, இப்போ வந்து என்னாச்சுன்னா ஃபில்ட்ரு வந்து நம்ம பண்ணியாச்சு. பார்க்குறக்கே பாருங்கள், சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே நம்ம போடும்போது ஒரு மாதிரி எல்லோ கலராக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா brown colour yellow colour mix பண்ண மாதிரி வந்திருக்கு. இப்போ இறக்குனதுக்கப்புறம் ஒரு சின்ன பவுலில் மாற்றிட்டு கொத்தமல்லி தழை லைட்டாக தூவினா நம்மளுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நம்ம முழங்கால் வலிக்கு நிரந்தரமான தீர்வுக்கான முடவாட்டுக்கால் இது ரெடி ஆகிடுச்சு. இது சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை எல்லாருமே தாராளமாக இதை குடிக்கலாம். ரொம்ப கால்வலி இருக்கிறவங்க வாரத்துக்கு 2, 3 இல்லை 4 முறை கூட தாராளமாக குடிக்கலாம். நார்மலாக கால்வலி இல்லைங்கிறவங்களும் வாரத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சு குடிங்க. நம்ம சத்தான உணவை வந்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுப்போம், நாமளும் பருவோம். Thank you friends. எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து இந்த மாதிரி மேலும் பயனுள்ள தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் கேகே ரேடியோ சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.